இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளை நாம் பல பெயர்களில் அழைக்கின்றோம். கார்மல் அன்னை, வேளாங்கண்ணி மாதா, லூர்து மாதா, ஃபாத்திமா மாதா, இன்னும் கொடலூப்பே மாதா, மெட்சிகோரியே மாதா, ஊஞ்சல் மாதா, மலை மாதா, அப்படி எவ்வளோ பெயர்கள். பாவம் அன்னை மரியா ஒருத்தி தான். எவ்வளோ பேரில் சகாய மாதா அப்படின்னு நிறைய பெயர்கள். சில சமயங்களில் சில இடங்களில் மக்கள் இதை சொல்லுவாங்க, நான் சகாய மாதா தான் பக்தி வைப்பேன். சிலர் வேளாங்கண்ணி மாதாவுக்கு மட்டும்தான் பக்தி வைப்பாங்க. யார்? ஒரே ஒரு ஆள், அன்னை மரியாள், இயேசுவின் தாய், நம் அனைவரின் தாய். இயேசுவின் தாய், நம் அனைவரின் தாய். சிலுவையின் அடியில் நின்று கொண்டு நம் அனைவருக்கும் தாயாக மாறினாள். ஏன்? ஏனென்றால் இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் தன் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்ற அன்னை மரியாள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். அன்னை மரியாள் இயேசுவோடு இணைந்து இயேசுவின் வாழ்க்கையிலும் அவருடைய பணியிலும் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் எப்படி ஒத்துழைத்தாலோ அதை உணர்ந்து கொண்டுதான் நாம் திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசுவின் வாழ்க்கையை வாழ அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எனவே அவரை போன்று வாழ்க்கை வாழ நமக்கும் ஒரு தாய் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்துதான் இயேசு தன்னுடைய தாயை நமக்கு தாயாக ஒப்படைக்கின்றார். அதான் அவருடைய நோக்கம். எனவே அன்னை மரியாள் நமக்கு தாயாக இருக்கின்றாள். எப்படி அவள் இயேசுவோடு ஒத்துழைத்து இயேசுவுக்கு உதவி புரிபவளாக இருந்தாலோ அதே போல் நம்முடைய வாழ்க்கைக்கும் அவள் நம்மோடு இருந்து நமக்கு உதவி புரிபவளாக இருக்கின்றாள், நமக்கு தாயாக இருக்கின்றாள். இன்று அந்த அன்னையை நாம் கார்மல் மாதா என்று அழைக்கின்றோம். கார்மல் மாதா என்று அழைக்கும் போது ஒரு சிறப்பு தன்மை இருக்கின்றது. அந்த சிறப்பு தன்மையை நாம் உணர வேண்டும். கார்மல் மலையில்தான் இறைவாக்கினர் எலியாஸ் உண்மையான கடவுளை நிரூபித்து காட்டினார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படி மக்கள், தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள், இஸ்ராயல் மக்கள், இறைவனின் மக்கள், அந்த இறைவனை விட்டுவிட்டு பகால் என்று தேவதையின் பின்னால் சென்றவர்கள் இறைவாக்கினவர்களை எல்லாம் கொன்றுவிட்டார்கள். இறைவாக்கினர் எலியாஸ் என்ன சொல்கிறார்? நான் மட்டும்தான் தப்பி இருக்கின்றேன், வேறு எல்லா இறைவாக்கினர்களையும் அவர்கள் கொன்று விட்டார்கள். ஆனால் பால் தேவதையின் 450 இறைவாக்கினர்கள் அவர்களை கார்மேல் மலைக்கு எடுத்து சென்று அங்கே அவர் அந்த பலியின் மூலம் உண்மையான கடவுள் யார் என்பதை அவர்களுக்கு எடுத்து காட்டுகிறார். அதனால்தான் கார்மல் மலை சிறப்பு மிக்க ஒரு மலையாக நமக்கு தெரிகின்றது. அங்கே அந்த மலையில்தான் எலியாஸ் மழைக்காக ஜெபிக்கிறார். ஆகாப் அரசன் 3 வருடங்கள் மழை பெய்யாமல் அங்கே பஞ்சம். அந்த நேரத்தில் இறைவாக்கினர் எலியாஸ் ஜெபிக்கின்றார் கடவுளிடம். கார்மல் மலையில் அவர் மழைக்காக ஜெபிக்கின்றார். தன்னுடைய பணியாளரை அவர் அனுப்புகின்றார், போய் வெளியே போய் பாரு, மழை பெய்யுவதற்கு ஏதாவது சிக்னல் இருக்கிறதா என்று, மேகம் இருக்கிறதா என்று பார்த்துவார். 7 முறைகள் அவர் பார்த்துவிட்டு வந்து என்ன சொன்னான்? ஒரு மேகமும் இல்லை. நமக்கு தெரியும், இங்கே சில நேரங்களில் மேகம் கருத்துட்டு வர மழை பெய்யும் போல இருக்கும். ஆனால் காற்று வந்து அந்த மேகங்களை எல்லாம் எடுத்து செல்லும். மேகம் இருந்த பிறகு கூட மழை பெய்யாமல் இருக்கும். ஆனால் அங்கே மேகமே இல்லை. போன தடவை நான் இங்கே திருவிழாக்கு வந்தபோது வெளியில் நல்ல அழகாக பீடம் அமைத்து அழகாக அலங்கரித்து வெளியிலே திருப்பலி வைக்கப்பட்டிருந்தது. திருப்பலியை நல்ல ஆடம்பரமாக கொண்டாடினோம். மறையுரை ஆற்றத் தொடங்கியதும் மழை பெய்ய ஆரம்பித்தது. எல்லாத்தையும் எடுத்துட்டு கோயிலுக்குள்ளே வந்து திருப்பலியை தொடர்ந்து நடத்தினோம். மழை. ஆனால் 7 முறை அந்த பணியாளர் வந்து சொன்னதும் அங்கே ஒரு அடையாளமும் இல்லை மழை பெய்யும் என்று. 7வது முறை அவர் வந்து என்ன சொல்கிறான்? கைப்பிடி அளவில் ஒரு மேகம் இருக்கின்றது. மனிதனுடைய கைப்பிடி அளவில் ஒரு மேகம். அந்த மேகத்தை கண்டு எலியாஸ் உடனே நம்புகிறார். அவர் பணியாளரிடம் சொல்லுகிறார், போய் ஆகாப் அரசரிடம் சொல்லு, அவர் தேரை எடுத்துக்கொண்டு அவருடைய இடத்துக்கு செல்லட்டும், அல்லது இல்லாவிட்டால் மழை பெய்து அவரை தடுத்துவிடும் என்று. அவ்வளவு நம்பிக்கை. கைப்பிடி அளவில் அந்த மேகத்தை பார்த்து எலியாஸ் நம்புகிறார், மழை பெய்யும். அவருடைய ஜெபத்தின் சக்தி. ஏனென்றால் அவர் நம்பிக்கை கொள்கிறார். அந்த உண்மையான கடவுளை அவர் நிரூபித்து காட்டினார். அந்த உண்மையான கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டு வாழ்க்கை நடத்துகிறார். அதனால் தான் அந்த மலை சிறப்பான மலையாக மாறுகிறது. அந்த மலையில் துறவிகள் அன்னை மரியாளுடைய பாதுகாவலில் அங்கே ஒன்று சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறார்கள், ஜெப வாழ்க்கை.
அங்கிருந்து தான் அந்த carmel சபை தொடங்குகிறது. அந்த carmel சபை இன்று நாம் அன்னை மரியாளை carmel மாதா என்று அழைக்கின்றோம். இன்றைய தினம் 1251ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி அன்னை மரியாள் புனித சைமன் ஸ்டாக் அவருக்கு தோன்றி உத்தரியத்தை அவருக்கு கொடுத்து, உத்தரியம் ஸ்கேப்புலர், பிரவுன் ஸ்கேப்புலர், அதை அவருக்கு கொடுத்து, இதை அணிபவர்கள் அன்னை மரியாளால் பாதுகாக்கப்படுவார்கள், இதை அணிபவர்கள் நரகத்துக்கு போக மாட்டார்கள், அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று அந்த உத்தரியமானது அவருக்கு கொடுக்கப்பட்டது. carmel சபையினர் அதை அணிகிறார்கள். அது முன்னாலும் பின்னாலும் தொங்குகின்ற ஒரு உடை. ஆனால் அதை நாம் குறுக்கி ஷார்ட்கட் ஆக்கி நூலிலே முன்னாலும் பின்னாலும் ஆற்று நம்ம உத்தரியத்தை அணிகிறோம். 1221ஆம் ஆண்டு அன்னை மரியாள் ஜெபமாலையை புனித டோமினிக்கு கொடுக்கிறார். எதற்காக? புனித டோமினிக்கு ஜெபமாலையை கொடுத்துவிட்டு அங்கே திருச்சபையின் மறையுண்மைகளுக்கு எதிராக இருப்பவர்களுக்கு, ஹெரட்டிக்ஸ், அவர்களுடைய மனமாற்றுதலுக்காக ஜெபம் செய்வதற்காக, பாவிகளின் மனமாற்றுதலுக்காக ஜெபம் செய்வதற்காக அந்த ஜெபமாலை புனித டோமினிக்கு கொடுக்கப்படுகிறது. அதே போல் இந்த உத்தரியமானது ஒருவருடைய பாதுகாப்புக்காக, அன்னையின் பாதுகாப்பை உணர்வதற்காக அந்த உத்தரியமானது புனித சைமன் ஸ்டாக்குக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் ஜெபமாலை அணியலாம், நாம் உத்தரியம் அணியலாம். ஜெபமாலை அணிவதால் நாம் பயன் அடைந்து விடுவோம் என்று ஒன்றும் கிடையாது, வெறும் ஜெபமாலை அணிவதால். அதே போல் வெறும் ஜெபமாலை, வெறும் உத்தரியம் அணிவதால் ஒரு பயனும் இல்லை, அதில் ஒரு மேஜிக் சக்தி இல்லை. ஆனால் ஜெபமாலை அணிந்து அந்த ஜெபமாலை நமக்கு அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நினைவூட்டும். நாமும் அவளுடைய வாழ்க்கையை போல் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அப்போதுதான் அன்னை மரியாள் எப்படி இறைவன் அருளால் நிறைக்கப்பட்டாலோ அந்த அருள் நமக்கு கிடைக்கும். அதே போல் உத்தரியம் அணிவது, உத்தரியம் அணிவதால், உத்தரியம் அணிந்துவிட்டு கெட்ட வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு கொலை செய்துவிட்டு அப்படி வாழ்க்கை நடந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்று இல்லை. உத்தரியம் அணிவதால் மட்டும் நாம் இறைவன் அருளால் பாதுகாக்கப்படுவோம், அப்படி இல்லை. உத்தரியம் அணியும் போது அது நமக்கு நினைவூட்டுகிறது. அன்னை மரியாள் நமக்கு தாயாக இருக்கின்றாள், அவள் முதல் கிறிஸ்தவளாக இருக்கின்றாள். எனவே அவளை போன்று நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து அவளுக்கு ஏற்ப பிள்ளைகளாக நாம் மாறும்போதுதான் அந்த அன்னையினுடைய அரவணைப்பும் அந்த அன்னையுடைய பாதுகாவலும் நமக்கு கிடைக்கும். எனவே ஜெபமாலை அணிவது அல்லது உத்தரியம் அணிவது நமக்கு அன்னை மரியாளை நினைவூட்டி அவள் நமக்கு தாயாக இருக்கின்றாள், நமக்காக பரிந்து பேசுகிறாள், அதைத்தான் அது நமக்கு நினைவூட்டுகிறது. இப்பொழுதும் அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுகின்றிருக்கின்றாள். அதை நாம் உணர்ந்து அன்னை மரியாளுடைய வாழ்க்கை போல் அவளுடைய வாழ்க்கையை நமக்கு மாதிரியாக கொண்டு வாழ வேண்டும் என்றுதான் நாம் அழைக்கின்றோம். என்று கார்மல் அன்னையின் திருவிழாவை கொண்டாடும் போது அந்த கார்மல் அன்னை எப்படி அந்த கார்மல் மலையில் உண்மையான கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு ஒரு நம்பிக்கையின் வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அதே போல் நாமும் வாழ அழைக்கப்படுகின்றோம். எனவே அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ முன்வர வேண்டும். அவள் முதல் கிறிஸ்தவளாக இருக்கின்றாள். அவளுடைய வாழ்க்கை நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அவளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தால் அவளும் நம்மை போல் ஒரு மனிதனாக பிறந்தவள். அன்னா ஒரு ஜோக்கியம் அவருடைய மகளாக பிறந்தவள். அவளுடைய மனதிலும் இளம் வயதில் நான் பல மற்ற யூத பெண்களைப் போல் நானும் திருமணமாகி ஒரு பெரிய குடும்பத்தை உண்டு பண்ணுவேன், அது இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக கருதப்படுவாள் என்ற ஒரே நோக்கில்தான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையை அமைக்க அவள் விரும்பி இருந்தாள். ஆனால் அவளுடைய விருப்பத்திற்கு எதிராக இறைவனின் சித்தத்தை அவள் அறிகின்றாள். இறைவனின் சித்தத்தை அறிந்ததும் அவள் தன்னை முழுமையுமாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறாள். இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆக கடவது என்று அன்னை மரியாள் சொல்கிறாள். இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆக கடவது. எப்போது அன்னை மரியாள் அந்த வார்த்தைகளை சொல்லி இறைவனுக்கு தன்னை முழுமையுமாக அர்ப்பணித்தாளோ அந்த நேரத்திலிருந்து அன்னை மரியாளுடைய வாழ்க்கை துன்பங்களும் துயரங்களாலும் நிறைந்ததாக இருக்கின்றது. தன்னுடைய விருப்பத்தை அவளால் நிறைவேற்ற முடியாமல் இருக்கின்றது. தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்பவளாக அவள் மாறுகிறாள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவள் தூதுவருடைய அந்த செய்தியை கேட்டு தன்னை முழுமையுமாக இறைவனுக்கு அர்ப்பணித்த பிறகு அவளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தது? இறை வார்த்தையின்படி உள்ள ஒரு வாழ்க்கையாக அது மாறுகிறது. இறை வார்த்தையின்படி உள்ள ஒரு வாழ்க்கை, இறை வார்த்தை என்ற உறவில் வாழும் ஒரு வாழ்க்கையாக அது மாறுகிறது. இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம்.
அங்கே இயேசு போதித்துக் கொண்டிருக்கின்றார். வெளியே அன்னை மரியாளும் சகோதர சகோதரிகளும் அவரை பார்க்க வந்திருக்கின்றார்கள். அன்னை மரியாளை தெரிந்த ஒருவர், இவள்தான் அவருடைய தாய், அவரை பெற்றெடுத்த தாய் என்பதை அறிந்து இயேசுவிடம் வந்து என்ன சொல்கிறார்? உமது தாய் உமது சகோதர சகோதரிகள் உம்மை பார்ப்பதற்காக வெளியே காத்திருக்கின்றார்கள். அப்போது இயேசு என்ன சொல்கிறார்? யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள்? அதை கேட்கும்போது இயேசு அன்னை மரியாளை வெறுப்பதாக இருக்கின்றது. அவள் என்னுடைய அன்னை அல்ல என்று சொல்வது போல் இருக்கின்றது. யார் என் தாய்? அப்படி சொல்லும்போது இயேசு எதை எடுத்துக்காட்டு நமக்கு எடுத்துரைக்க விரும்புகிறார் என்றால், அவர் எதனால் அவள் உம்முடைய தாய் என்று சொன்னார்? 9 மாதம் தன்னுடைய கர்ப்பத்தில் வைத்து பெற்றெடுத்த ஒரு தாய். அன்னை மரியாள் இயேசுவை பெத்லகேமில் பெற்றெடுத்ததால் அவள் தாயாக, இயேசுவின் தாயாக மாறவில்லை. மாறாக இறை வார்த்தையை அவள் ஏற்றுக்கொண்டதால் தான் அவள் அன்னை இயேசுவின் தாயாக மாறுகிறாள். இறை வார்த்தையை ஏற்றுக்கொண்டதால் தான் அன்னை மரியாள் இயேசுவின் தாயாக மாறுகிறாள். எனவேதான் இயேசு சொல்கிறார், யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள்? யாரெல்லாம் இந்த இறைவனின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு இறைவனின் சித்தத்தை நிறைவேற்றி வாழ்க்கை நடத்துகிறார்களோ அவர்கள்தான் என் தாய், என் தந்தை, என் உறவினர்கள், என் குடும்பத்தினர் என்று இயேசு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அன்னை மரியாள் இறைவனின் சித்தத்தை நிறைவேற்றுபவளாக இருந்ததால் தான் இயேசுவின் தாயாக அவள் இருக்கின்றாள். அதை அவர் எடுத்துரைக்கின்றார். எனவே நாமும் கிறிஸ்தவர்களாகிய நாம் அன்னை மரியாளை போன்ற வாழ்க்கை வாழ்பவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இறை வார்த்தைப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். இறை வார்த்தை என்ற உறவில் நாம் ஈடுபட வேண்டும். மற்ற உறவுகளில் அல்ல, மொழியின் அடிப்படையில் உள்ள உறவுகளில் அல்ல, சாதியின் அடிப்படையில் உள்ள உறவுகளில் அல்ல, இரத்த உறவுகளில் அல்ல. இரத்த உறவை இயேசு மறுக்கிறார். இறை வார்த்தை என்ற உறவு, ஒரே உறவை இயேசு ஏற்றுக்கொள்கிறார். அன்னை மரியாள் அந்த இறை வார்த்தையின் உறவில் இயேசுவின் தாயாக மாறுகிறாள். இரண்டாவதாக நாம் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் பார்ப்பது என்ன? அவள் தன்னை முழுமையுமாக அர்ப்பணித்ததும் அவள் பிறருக்காக வாழ்பவளாக மாறுகின்றாள். அதர் ஓரியன்டட்னஸ், பிறருக்காக வாழ்கிறாள், தனக்காக தன்னை பற்றி அவள் சிந்திக்கவில்லை. அவள் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பிணியாக இருக்கின்றாள். யூதர்களின் முறைப்படி அவள் கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட வேண்டியவர்கள். ஆனால் அதை பற்றி அவள் சிந்திக்கவில்லை. தனக்கு என்ன ஆகும் என்று அவள் நினைக்கவில்லை. தன்னை பற்றி ஒரு சிந்தனையும் இல்லை. மாறாக அவள் தன்னுடைய தோழி எலிசபெத்தை பற்றி அவள் நினைக்கின்றாள். ஏனென்றால் தூதுவர் எலிசபெத்தை பற்றி அவளுக்கு சொல்லி இருக்கின்றாள். எனவே அங்கு சென்று எலிசபெத்துக்கு உதவி செய்து எலிசபெத்தின் தேவையை நிறைவேற்ற அவள் அங்கே விரைந்து செல்கிறாள். விரைந்து செல்கிறாள். எலிசபெத்தின் தேவையை நிறைவேற்ற, தன்னுடைய தேவையை நிறைவேற்ற அல்ல. அவள் தனக்காக வாழ அல்ல, பிறருக்காக வாழ்பவளாக மாறுகின்றாள். ஒரு திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவன் தனக்காக வாழ்பவனாக இருக்க முடியாது. அன்னை மரியாள் முதல் கிறிஸ்தவளைப் போல் திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பிறருக்காக வாழ்பவனாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் நாம் அதை பார்க்கிறோம். ஒரு கணவன் மனைவிக்காக வாழ்பவனாக இருக்க வேண்டும், மனைவி கணவனுக்காக வாழ்பவளாக இருக்க வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக, பிறருக்காக வாழ்பவர்களாக நாம் மாற வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை அன்னை மரியாளுடைய வாழ்க்கை போன்ற வாழ்க்கையாக இருக்கும். மூன்றாவதாக நாம் பார்ப்பது என்னவென்றால், அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றிற்கும் இறைவனை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செல்லும் ஒரு வாழ்க்கையாக மாறுகிறது. அவருடைய வாழ்க்கை முழுவதும் தன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு செயல்களுக்காகவும், அது நல்லதோ கெட்டதோ எப்படி இருந்தாலும், அது அவளுடைய விருப்பமானதோ விருப்பம் இல்லாததோ, எல்லாவற்றிற்கும் அவள் இறைவனுக்கு நன்றி செலுத்தி இறைவனை போற்றுகிறவர்களாக மாறுகிறார்கள். ஏனென்றால் அவள் என்ன சொன்னாள்? இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆக கடவது. அதை சொன்ன பின் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா சம்பவங்களும், அது ஒருவேளை அவளுக்கு உகந்ததாக இருக்கலாம், ஒருவேளை அவள் எதிர்பார்க்காததாக இருக்கலாம், நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லாவற்றிற்கும் அவள் இறைவனை நன்றி செலுத்துவர்களாக மாறுகிறாள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கை எப்போதும் எந்த தருணத்திலும் இறைவனை போற்றி இறைவனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு வாழ்க்கையாக மாறுகிறது. திருமுழுக்கு பெற்ற ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறும் ஒவ்வொன்றுக்காக, நல்லதோ கெட்டதோ எப்படி இருந்தாலும் எல்லாம், ஏனென்றால் அது இறைவனின் சித்தம், அதை ஏற்றுக்கொண்டு நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக நாம் மாற வேண்டும். நான்காவதாக, அன்னை மரியாளுடைய வாழ்க்கை எப்போதும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருந்தது. அவளுடைய இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது.
வெளியிடத்திலிருந்து அவளுக்கு மகிழ்ச்சி கிடைக்கவில்லை. அவளுடைய மகிழ்ச்சி அவளுடைய இதயத்தில். ஏனென்றால் மகிழ்ச்சியின் காரணரான இறைவன் அவளிடம் தங்குகின்றார், அவளிடம் இருக்கின்றார். திருமுழுக்கு பெற்ற ஒரு கிறிஸ்தவன் இறைவனை தூய ஆவியாரின் உறைவிடமாக இருக்கின்றான். திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவனில் மூவர் கடவுள் குடிகொள்கிறார். எனவே மகிழ்ச்சியின் காரணர் அங்கே இருக்கின்றார். எனவே ஒரு கிறிஸ்தவன் மகிழ்ச்சியாக, எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவனாக இருக்க வேண்டும். எல்லா கட்டத்திலும் அவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதான் ஒரு கிறிஸ்தவன். அதனால் தான் திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்றார், A gloomy Christian is a contradiction. A gloomy Christian is a contradiction. திருமுழுக்கு பெற்ற ஒரு கிறிஸ்தவன், அவனிடம் இறைவன் இருக்கின்றார், மூவர் கடவுள் இருக்கின்றார், தூய ஆவியால் நிரப்பப்பட்டவனாக இருக்கின்றான், தூய ஆவியாரால் செயல்படுபவனாக இருக்கின்றான். எனவே அவனுடைய வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதைத்தான் நான் பார்க்கிறோம். அன்னை மரியாள் சிலுவையில் அடியில் நின்று கொண்டிருக்கின்றாள். சிமியோன் சொன்னது போல, உம்முடைய இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் மிகவும் துன்பமான துயரமான நேரம் அது. தன்னுடைய ஒரே மகன் சிலுவையில் சாகின்றான். அந்த நேரத்தில் அன்னை மகிழ்ச்சியோடு இறைவனை புகழ்கின்றாள். அதுதான் அன்னை மரியாள். ஏனென்றால் அன்னை மரியாளுக்கு தெரியும், இது இறைவனின் சித்தம். இந்த சிலுவை சாவு அது வழியாகத்தான் மனுக்குலம் மீட்படைகிறது. அதனால் தான் அன்னை மரியாள் மகிழ்ச்சியோடு இயேசுவோடு ஒத்துழைத்து இறை தந்தையின் சித்தத்தை நிறைவேற்ற அவருக்கு உதவுகிறார். எனவே அவருடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் அன்னை மரியாளை வியாகுல மாதா என்று அழைக்கின்றோம். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை எப்போது அவள் இந்த வார்த்தையை சொன்னாலோ, இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகக் கடவது என்று, அந்த நேரத்தில் இருந்த அன்னை மரியாளுடைய வாழ்க்கை துன்பத்தாலும் துயரங்களாலும் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் அது அவளை மேற்கொள்ளவில்லை. அன்னை மரியாள் இறை அருளால் நிரப்ப பெற்றவளாக இருந்தால், தூய ஆவியாரால் நிரப்ப பெற்றவளாக இருந்தால், தூய ஆவியாரால் செயல்படுபவளாக இருந்தால், எனவேதான் அதையெல்லாம் எதிர்த்து அதை வென்று அதில் வெற்றி பெற அவளால் முடிந்தது. அதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை. இன்று கார்மல் அன்னையின் திருவிழாவை நாம் கொண்டாடும் போது நாம் இதை பற்றி சிந்திப்போம். அந்த அன்னை நமக்கு தாயாக இருக்கின்றாள். உண்மையான கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்டு அன்னை மரியாளைப் போல் நாம் இறைவார்த்தை என்ற உறவில் வாழ்பவர்களாகவும், இறைவார்த்தை அடிப்படையில் வாழ்பவர்களாகவும், நாம் பிறருக்காக வாழ்பவர்களாகவும், நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் இறைவனுக்கு நன்றி செலுத்தி அவரை போற்றி புகழ்ந்து வாழ்பவர்களாகவும், எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ்பவர்களாகவும் மாறுவதற்காக அன்னை மரியாளின் பரிந்துரையில் இன்று இறைவனை நாம் இந்த திருப்பலியிலே வேண்டுவோம்.